போன டைம் ஒரு பலாப்பழம் கட் பண்ணி பிள்ளைங்கள்லாம் ஏமாந்து போயிட்டாங்க.
தாயி, நான் சொல்லலை, நான் சொன்னதை நீங்கள் என்னைக்கு கேட்டுக்கிறீங்க?
ஏன்னா அது பிஞ்சிலே கீழே விழுந்ததுனால அதில் பழம் முத்தவே இல்லை, சாப்பிடவும் முடியல, ஒரே கசப்பு. அதனால ஒரு பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
தேங்காய் எண்ணெய் எடுத்து குத்தியா இல்லையா நீனு?
ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு வந்திருந்து ஒரு ரெண்டு நாள் வெயிலில் போட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து நாட்டுப்பழம்.
வாசனை சும்மா கம
இங்கே உள்ளூரில் வந்து மரம் இருக்கும் நிறைய பேர் வீட்டில், அவங்க வீட்டில் கேட்டோன்னா தருவாங்க.
வாசனை சும்மா கமக்குது. வைஷு இருக்காரு.
அந்த மாதிரி பக்கத்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த பழம்.
எங்கள் மீதி எதனா இப்போ சத்தப்படாமல் இருக்கலையே.
கத்தியில் நல்லா தேங்காய் எண்ணெய் தடவி அதுக்கப்புறம் கட் பண்ண ஆரம்பித்தாங்க.
கொச்சிக்க மாட்டீங்களா காய்?
அப்போ தான் அதில் இருக்கிற அந்த பி பிசு பிசுன்னு ஒரு பசை மாதிரி இருக்கும், அது வந்து ஒட்டாமல் நீட்டாக வரும். இது இந்த மாதிரி பிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
வேற பழுக்கவே இல்லை.
எப்படியோ தலைவர் ஒரு வழியாக பிச்சுட்டாரு.
நான் சொன்னா மதிக்கவே மாட்டேன் செந்தில.
ஆனால் அது இன்னும் கொஞ்சம் கூட பழுத்திருக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது, செம்ம டேஸ்ட்டு.
ச்சே,
இந்த
நிஜமா
அது நல்லா மஞ்சளாக இருக்கும்பா, அப்போதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
தேன் சலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரகம் இது. அதனால் டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது.
நான் தான் சொல்கிறேன் ரெண்டு நாள் ஆகட்டும்னு.
எனக்கு என்னென்னா இன்னுமே அது ரொம்ப மஞ்சள் கலரில் மாறும்.
உனக்கு என்ன அவ்வளோ துரு துருப்பு?
அதாவது ஆரஞ்சு கலருக்கும் மஞ்சள் கலருக்கும் நடுவில் ஒரு கலருக்கு வரும்.
உனக்கும் ஒன்றும் தெரியாது, சொல்கிறதையும் காதில் வாங்க
அப்படி வந்ததுன்னா இன்னும் செமையாக இருக்கும்.
எப்படி இது வைஷி?
பசங்க விருப்பப்பட்டதுனால அதுக்குள்ளவே நம்ம கட் பண்ணிட்டோம்.
அந்த குடல்லாம் கீழே போடு, அதை கீழே போடு, இது மட்டும் சாப்பிடு. ஆ, எப்படி
அம்மாவுக்கு இந்த பலாப்பழம் மாம்பழம் இதெல்லாம் ஒரு தீரா காதல் அப்படின்னு சொல்லலாம். அம்மா அவ்வளோ ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை முழு பழமாக வாங்கிட்டு போய் கட் பண்ணி கொடுப்போம்.
ஹாய் காய்ஸ், எங்கள் அம்மாவுக்கு இந்த பலாப்பழம் பிடிக்கும், அதனால நாங்களே காலி பண்ணுறோம் போதும்.
இது கட் பண்ணக்குள்ளே அம்மா ஞாபகம் வந்துருச்சு. பாப்பா பேசுறதை கேளுங்க.
எங்கள் அம்மா நானா பக்கத்து வீடு கொடுக்கலாம், எதிர் வீட்டு கொடுக்கலாம், கீழ் வீட்டுக்கு கொடுக்கலாம், மேல் வீட்டுக்கு கொடுக்கலாம், எல்லாத்துக்கும் கொடுக்கலான்றாங்க. ஆனால் பத்தாது. அண்ணா இன்னும் காமெடி பண்ணுறாங்க. போகிற வாங்கினா கூடாதோ, கம்மியாக வாங்கி வந்துக்கிறீங்க.
கட் பண்ண உடனே அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி இந்த விதையெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன்.
ஐயோ.
இதை போட்டுட்டு நான் ஒரு கிரேவி பண்ணேன் இன்றைக்கி. எப்படி பண்ணேன் அப்படின்றத காமிக்கிறேன். இது காலையில் எடுத்த வீடியோ, நேற்றே போஸ்ட் பண்ணியிருக்கணும். நேற்று நைட்டு வீ வீடியோ போடலை, லாங் வீடியோ, வெளியில் போயிட்டோம். அதனால் இதுக்கு வந்து கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், அப்புறம் முருங்கைக்காய் எடுத்துக்கிறேன். இது எப்படி செய்கிறேன் அப்படின்றத நான் காமிக்கிறேன். லாஸ்ட் டைம் செய்யும்போது தான் நல்லா வரல, இந்த தடவை நல்லாவே வந்துருந்தது. ஃபஸ்ட்டு பலாக்கொட்டையை வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கீனி தோலை எடுத்துட்டு முருங்கைக்காவை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் வாணலில் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து இடித்த பூண்டு போட்டுட்டு ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதை போட்டுட்டு அப்புறம் தக்காளி ரெண்டு கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கத்திரிக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையுமே நான் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இது வதங்கினதுக்கப்புறமே பலாக்கொட்டையை அந்த தண்ணியோடு சேர்த்து இதில் ஊற்றிடலாம். பலாக்கொட்டை ஒரு விசிலே நல்லா வெந்து வந்துடும். இருந்தாலும் ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கல் உப்பு தேவையான அளவுக்கு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டோம்னா அது வெந்துட்டுருக்கும். அந்த கேப்பில் இந்த ஒரு விசிலே முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். சீசன் டைம்ன்றதுனால நிறைய பேர் நிறைய முருங்கைக்காய் தராங்க. இதை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி விசில் வச்சு அதை அழகாக அந்த சதையை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துட்டீங்கன்னா சதை தனியாக வந்துடும். இதில் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது, அவ்வளோ அயன் இருக்குது இதில். பசங்களுக்கு அப்படியே கொடுத்தா எங்கள் வீட்டில் சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கே தெரியாமல் இந்த மாதிரி நான் கலந்து கொடுத்துட்டேன். அதை நல்லா கலந்து எடுத்துட்டிங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. சூப்பராக இருந்தது இந்த தொக்கு. இங்கே சாதம் மட்டும் இல்லை, இட்லி, சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.